சில பிரபாதரை ஃபாலோ பண்ணுறோம் சில பிரபபாதரை ஃபாலோ பண்ணணும் சில பிரபபாதரை நம்முடைய ஆச்சாரியர் இல்லையா இதற்கெல்லாம் என்ன அர்த்தம் அப்படின்னா சில பிரபபாதருடைய வேர்ட்ஸை ஃபாலோ பண்ணும் அப்படிங்கிறது ஸோ அதில் ஒரு சாதாரணமான ஒரு விஷயம் மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இந்த இஸ்கான் அப்படி சொல்லக்கூடிய இந்த ஒரு சொசைட்டியில் பிரபபாதர் கொடுத்த மிக முக்கியமான ஒரு கட்டளை நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்கார் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமைகளில் என்ன பண்ணுங்கள் வந்து சத் சங்கத்தில் ஈடுபடுங்க அந்த ஒரு நாளாவது என்ன பண்ணுங்க மற்ற எந்த விஷயத்தில் ஈடுபடாமல் கிருஷ்ண பக்திக்காக அவங்க நேரத்தை கொடுங்க அப்படின்னு சொன்னார் ஸோ அது போல் குறிப்பாக யாரெல்லாம் வந்து தீட்சை வாங்கியிருக்காங்களோ தீட்சை வாங்கின பக்தர்களுடைய மிக முக்கியமான கடமை என்ன அப்படின்னா குறைந்தபட்சம் இந்த ஞாயிறு சத் சங்கம் நிகழ்ச்சியில் கலந்துக்கிறது இல்லை தீட்சை வாங்கணும்னு யாரெல்லாம் விருப்பப்படுறாங்களோ அவங்களும் இந்த ஞாயிறு சச்சங்கம் நிகழ்ச்சியில் கலந்துக்கிறது அப்படிங்கிறது ஏன்னா நம்ம வேலைக்கு சேர்ந்துட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன் வேலைக்கு சேர்ந்துட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் வேலைக்கு போக ஆரம்பிக்கணும் கல்யாணம் பண்ணிட்டோம் அப்படின்னா தான் இருந்தாலும் ஸோ அதுபோல் நாம் தீட்சை வாங்கிட்டோம் அப்படின்னா நம்முடைய கடமை இது யாரும் சொல்ல தேவையில்லை இது கட்டாயம் யாரும் வந்து மறுபடியும் மறுபடியும் கூப்பிட்டுட்டே இருக்க தேவையில்லை நீங்கள் வாங்க ஞாயிற்றுக்கிழமை ப்ரோக்ராமுக்கு வாங்க ஞாயிற்றுக்கிழமை ப்ரோக்ராம் வாங்கன்னு யாரும் கூப்பிட தேவையில்லை அது நம்முடைய கடமையாக போயிடணும் தீட்சை வாங்கிட்டோம் அப்படின்னாவே குறைஞ்சபட்சம் ஞாயிற்றுக்கிழமைகள்லையாவது நம்ம என்ன பண்ணும் போய் ஒரு நாளாவது பக்தர்களோட சேர்ந்து மங்களாரத்தில் ஈடுபடுறது ஜபம் செய்கிறது குரு பூஜை பாகவதம் பிரசாதம் இதெல்லாத்தையும் ஈடுபடணும் அப்படிங்கிறது தான் ஷீல பிரபாப்பாருடைய ஆசை அவர் ஏன் இந்த மாதிரி ஆசைப்பட்டார் அப்படின்னா நம்ம என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம் ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னா ஃப்ரீ அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம் அந்த ஃப்ரீ அப்படிங்கிறது இருக்கக்கூடாதுன்னு தான் அங்கே கூட்டம் வந்து உட்கார வைக்கிறார் ஏன்னா இந்த ஜீவாத்மாவனுடைய மிகப்பெரிய வியாதியே சுதந்திரமாக இருக்கும்னு நினைக்கிறது தான் நாம் எந்த அளவுக்கு சுதந்திரமாக இருக்கும் நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு நாம் இந்த உலகத்தில் பந்தப்பட்டு தான் இருக்க போகிறோம் அப்புறம் இந்த லைட் ஆஃப் பண்ண முடியுமா ஆன் பண்ணுங்களேன் ஆஃப் பண்ண ஆஃப் பண்ணி தான் இருக்குது இந்த லைட்டில் ஆன் பண்ணுங்களேன் எப்போ நாம் சுதந்திரமற்றவர்கள் நாம் பகவானுக்கு அடிமை அப்படிங்கிற விஷயத்தை ஒத்துக்கிறோமோ அப்போ தான் நாம் பகவான் அடைய முடியும் நாம் எல்லாருமே என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம் இந்த உலகத்துல நான் சுதந்திரமாக இருக்கணும் என யாரும் கேட்கக்கூடாது எனக்கு இஷ்டம் வந்த மாதிரி செய்யணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம் இதுதான் பௌதிக வாழ்க்கை இந்த பௌதிக வாழ்க்கையிலிருந்து ஒரு ஆன்மீக வாழ்க்கையை பயிற்சி செய்யணும் அப்படின்னா அதற்கு மிக முக்கியமான ஒரு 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 விஷயம் என்ன அப்படின்னா நம்முடைய சுதந்திரத்தை என்ன பண்ணணும் விட்டு கொடுத்தணும் யார்கிட்ட கொடுத்தணும் கிட்ட கொடுத்தணும் இல்லையா நாம் இன்னும் சுதந்திரமாக இருக்கும் அப்படின்னா என்ன தெரியுமா அர்த்தம் நாம் இன்னும் சிஷ்யன் ஆகவே இல்லை நாம் இன்னும் பகவானை அடைவதற்கு எந்த விதமான தகுதியும் வளர்த்துக்கவே இல்லை அப்படின்னு அர்த்தம் அதனால அதனால் தீட்சை வாங்கிட்டோம் அப்படின்னாவே நம்ம கமிட்மெண்ட் கொடுத்துட்றோம் குரு கிட்ட இத்தனை இத்தனை வருடங்களாக இல்லை இத்தனை ஜென்மங்களாக நான் என்ன பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னு இத்தனை பிறவைகளாக நான் இஷ்டம் வந்த மாதிரி வாழ்ந்துட்டு இருந்தேன் இனிமேல் என்னுடைய வாழ்க்கை அப்படி இருக்காது நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதன் பிரக்காக என்னுடைய வாழ்க்கையை மாற்றிக்கிறேன் அப்படின்னு என்ன பண்ணுறோம் நம்ம வாலண்டியராக அந்த தீட்சை வாங்கணும் யாராவது உங்களை பிடிச்சி வச்சு தீக்ஷை வாங்கணும்னு சொல்லி சொன்னாங்களா ஏற்கனவே அப்படி சொன்னாங்களா உட்காரு தீட்சை வாங்கி தான் ஆகணும் எல்லாரும் ஒன்று வாங்கிட்டு போங்க லைனா அப்படின்னு சொல்லி சொன்னாங்களா யாருக்கும் அப்படி சொல்ல மாட்டாங்க தீட்சை அப்படிங்கிறது நாம முன் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம் எப்படி ஒரு வேலைக்கு போகிறோமோ வேலை போய் ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுக்குறோம் ஃபில் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் அவங்க இன்ட்ரிவியூ எடுக்கிறாங்க இன்ட்ரிவில் நம்மளுக்கு குவாலிஃபிகேஷன்லாம் பார்க்குறாங்க அதுக்கப்புறம் வேலைக்கு எடுத்துட்டாங்க வேலைக்கு எடுத்ததுக்கப்புறம் அவங்க என்ன எதிர்பார்ப்பாங்க வேலைக்கு வர எதிர்பார்ப்பாங்க இல்லையா சார் நான் வேலைக்கு சேர சொன்னாங்க வேலைக்கு சேர்ந்துட்டேன் வேலைக்கெலாம் வர மாட்டேன் சார் அப்படின்னு யாருமே சொல்ல முடியாது ஏன்னா நம்ம வேலைக்கு சேர்றோம் அப்படின்னா என்ன தெரியுமா அர்த்தம் நான் என்னை அந்த நிறுவனத்திடம் என்ன பண்ணுறேன் சமர்ப்பணம் பண்ணிடுறேன் அவர்கள் சொல்கிறத நான் கடைப்பிடிக்கிறேன் அப்படிங்கிறத என்ன பண்ணுறேன் நான் வாலண்டியரை ஏற்றுக்கிறேன் அப்படின்னு அர்த்தம் யாரும் உங்களை கூப்பிட்டு வந்து உட்கார வச்சு இங்கே வேலை பண்ணு இந்த எந்த கம்பெனியும் இழுத்து உட்கார வைக்கிறது கிடையாது நானாக முன் வந்து என்ன பண்ணுறேன் நான் இந்த வேலைக்கு போறேன் அப்படின்னு நான் தான் வந்திருக்கேன் அப்போ நான் வந்து ஒரு வேலையை எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா கண்டிப்பா அங்கே தான் ஆகணும் அதே தான் தீட்சை அப்படிங்கிறது வேற ஒன்றும் கிடையாது தீட்சை அப்படிங்கறது நம்ம என்ன பண்றோம் உலகத்துக்கு பிரகடனப்படுத்துறோம் நான் இனிமேல இந்த உலகத்துல என்னோட இஷ்டப்பிரகாரம் இருக்க போறது கிடையாது பகவானுடைய தான் எனக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு தான் என்ன பண்றோம் பிரகடனப்படுத்துறோம் அதனால முடிஞ்ச வரைக்கும் நம்ம என்ன பண்ணலாம் இந்த ஒரு இந்த ஒரு சின்ன ஒரு விதிமுறை நம்ம என்ன பண்ணுறோம் பின்பற்ற முயற்சி பண்ணலாம் ஸோ அடுத்த வாரத்துல இருந்து நம்ம இந்த தீட்சை வாங்கின பக்தர்கள் எல்லாருமே இங்கே மதுரையில் குறிப்பாக ரெண்டு இடத்துல நம்ம ப்ரோக்ராம் இருக்கு சண்டே ஒன்று நடந்துட்டு நடந்துகிட்ருக்கு இன்னொன்னு திருப்பாலை கோயில் இருக்கு ஸோ தீக்ஷ வாங்கின பக்தர்கள் என்ன பண்ணலாம் ஒன்று தெப்பகுளம் கோயில் இருக்கக்கூடிய அங்கே சென்ட்ரலில் இருக்கக்கூடிய ப்ரோக்ராம் அட்டென்ட் பண்ணலாம் இல்லைன்னா திருப்பாலையில் இருக்கக்கூடிய ப்ரோக்ராம் அட்டென்ட் பண்ணலாம் ரெண்டுமே இல்லாமல் நான் காதுகுத்து ப்ரோக்ராம் அட்டன் பண்ணுறேன் இல்லையா கல்யாண ப்ரோக்ராம் அட்டன் பண்ணுறேன் அதுக்கு தீட்சை கொடுக்கல அப்படி அட்டன் பண்ணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம் மகாராஜுக்கு மெயில் பண்ணிடலாம் ஜெயப்பத மகாராஜுக்கு மெயில் பண்ணிடலாம் மகாராஜ் எனக்கு வந்து காதுகுத்து ப்ரோக்ராம் இருக்குது ரொம்ப முக்கியம் சண்டே ஃபீஸ்ட்டை விட அதனால என்ன பண்ணுறேன் அங்கே போயிட்டு வந்துடுன்னு மகாராஜுக்கு மெயில் பண்ணும் மகாராஜ் ஓகே சொல்லிட்டாருன்னா நான் போயிட்டு வரலாம் யாரும் ஓகே சொல்ல மாட்டாங்க என்ன வேலை இருந்தாலும் ஞாயிறு அப்படின்னு வந்துடுச்சு அப்படின்னா சத்சங்கம் நிகழ்ச்சியில் கலந்துக்க முயற்சி பண்ணுங்க அப்படின்னு